ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ. இன்று நாம் நாளை ஆடி அமாவாசை, இந்த 2 தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றுனீங்கன்னா குபேர யோகம் தாண்டவம் ஆடுங்க. 48 வருடத்துக்கு பிறகு இந்த ஆடி அமாவாசை, அதாவது 48 வருடத்துக்கு பிறகு இந்த அமாவாசை வருதுங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அமாவாசை தான் நாளை. நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கிங்க. ஆடி அமாவாசை அப்படிங்கிற வழிபாடு நம்மளுடைய முன்னோர்களை வழிபடக்கூடிய வழிபாடு தான் இந்த அமாவாசைங்க. வருடத்துக்கு 3 அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த அமாவாசை நாட்களில் முன்னோர்களோட வழிபாடு செய்கிறது வழக்கம். இந்த விரதத்தை யார் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் கடைப்பிடிக்கலாம். அதாவது அம்மா அல்லது அப்பா அல்லது அம்மா அப்பா இருவருமே இறந்தவங்க இந்த அமாவாசையை கண்டிப்பாக வழிபடணும். அதே மாதிரி பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டால் கணவனை இழந்தவங்க, அதாவது கணவன் இல்லாதவங்க தான் இந்த அமாவாசை வழிபாடை மேற்கொள்ளணும். சரிங்க, இந்த விரதத்தை யார் கடைப்பிடிக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா சுமங்கலி பெண்கள் கடைப்பிடிக்கக்கூடாதுங்க. சரி, அப்போ சுமங்கலி பெண்கள் எப்படி இந்த அமாவாசை பூஜையை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய அம்மா அப்பா யாராவது இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்கள மனதார நினச்சி அவங்க வேண்டிக்கிட்டால் போதும். இதுக்குன்னு தனியாக அவங்க விரதம் மேற்கொள்ள தேவையில்லைங்க. சுமங்கலி பெண்கள் இந்த அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது. சரி, இந்த விரதம் எப்படி இருக்கணும்? இப்போ விரதம் இருக்கணும் அப்படிங்கிறவங்க எப்படி விரதத்தை துவங்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் எழுந்து குளித்து முடித்ததுக்கப்புறம் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி விட்டு அன்று சாப்பிடாம விரதம் சாப்பாடு தான் சாப்பிடணும். காலையிலேருந்து சமைச்சு முடிச்சு அந்த சாப்பாடை காக்கைக்கு வச்சு அதுக்கப்புறமா தான் நீங்கள் சாப்பிடணும். ஆடி அமாவாசை எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட்டு 3ஆம் தேதி மாலை 5 மணி டு ஆகஸ்ட்டு 4 மாலை 5:32 வரைக்குமே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது, அதாவது ஆடி அமாவாசை அப்படிங்கிறது நேரம். நீங்கள் தர்ப்பணம் எப்போ கொடுக்கணும் நம்ம முன்னோர்களுக்கு, அதுக்கான நேரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட்டு 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது இல்லைங்களா, காலை 6 டு 11:55க்குள்ளே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. இதுவே உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் படையல் போடுற மாதிரியான ஒரு வழிபாடு பண்ணுவீங்க அப்படின்னா அது எத்தனை மணிக்கு படையல் போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மதியம் 12 மணிக்குள்ளே படையல் போட்டுருங்க. இல்லைன்னா 1:30 மணிக்கு மேலே படையல் போட்டுருங்க. நீங்கள் வந்து இந்த படையல் போடுறதுக்கோ அல்லது வந்து அமாவாசை வழிபாடு செய்கிறதுக்கோ குளிச்சுட்டு தான் நீங்கள் வந்து சமையல் உணவே வந்து தயாரிக்கணும். படையல் உணவை வந்து தயாரிக்கணும். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த அமாவாசை வருது. ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வர்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து அம்பாளுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் வந்து இந்த நாளில், அதாவது இந்த அமாவாசை நாளில் கண்டிப்பாக தானம் செய்யணும். என்னென்ன தானம் செய்யணும், அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பின்னாடி நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த விரதம் மட்டும்தான் இருக்கணும். அதாவது சுமங்கலி பெண்கள் யாராக இருந்தாலும் இப்போ நான் சொல்கிறத வீட்டில் அந்த தெய்வீக வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் செய்யுங்க. அப்படி செய்கிறது மூலிமா உங்களுக்கு பண பிரச்சனைகள், பண கஷ்டம் இது எது இருந்தாலும் வந்து சரியாயிடும். இந்த தெய்வீக வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது மாலை 5 மணிக்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய தீபத்தை பூஜை அறையில் கண்டிப்பாக வந்து ஏற்றி வச்சிடுங்க. நீங்கள் அதுக்கு வந்து எந்த நேரத்துக்குள்ளே ஏற்றலாம்ங்கிற டைமும் நான் சொல்லிடுறேன். இந்த 4:30 to 6 Rahu காலம், அந்த நேரத்தை வந்து தவிர்த்துடுங்க. அதே காலை இந்த தீபத்தை ஏற்றலாம், அல்லது 1:30க்கு மேலே இந்த தீபம் வந்து வீட்டில் ஏற்றுங்க. இந்த தீபம் ஏற்றுவதற்கு என்னென்னது தேவை அப்படின்னா ரெண்டே ரெண்டு அகல் விளக்கு சின்னதாக இருந்தாலே போதும். ஒரு தட்டு எச்சில் படாத தட்டாக இருந்தால் நல்லது. அதுக்கப்புறம் நவதானியம். இந்த நவதானியம் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் நிறைய டிபார்ட்மெண்ட் கடைகள்லேயே வந்து நவதானியங்கள் அப்படின்னு எல்லாமே கலந்துருக்கு. அதே மாதிரி நாட்டு மருந்து கடைகளில் போய் நவதானியம் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கனாலும் அவங்க பேக்கெட்டாகவே வந்து வச்சுருப்பாங்க. அது நீங்கள் வாங்கிட்டு வந்துக்கலாம். இந்த விளக்கை எப்படி ஏற்றணும் அப்படின்னா அந்த தட்டை வச்சு இப்போ நீங்கள் எப்போதும் போல் இந்த அமாவாசை பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. இதை தனியாக ஒரு தட்டு வச்சு அது மேலே ஒரு சிகப்பு கலர் துண்டு மாட்டம் சின்னதாக வந்து இல்லை ஒரு துணி வந்து விரிச்சுக்குங்க. சிகப்பு கலரில் தான் இருக்கணும். விரிச்சிட்டு அது மேலே பார்த்தீங்கன்னா இந்த நவதானியம் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே கொட்டி பரப்பி வச்சுடுங்க. பரப்பி வச்சுட்டு அந்த நவதானியத்து மேலே ரெண்டே ரெண்டு அகல் விளக்க மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் நெய் தீபம் வந்து அல்லது நீங்கள் வந்து நல்லெண்ணெய் தீபமும் போடலாம். போட்டு நீங்கள் கிழக்கு பார்த்து அல்லது வடக்கு பார்த்து திசையில் ஏற்றி வைத்து அந்த தீப ஒளியை பார்த்து மனதார வேண்டிக்கோங்க. உங்களுடைய கடன் சம்மந்தப்பட்ட குடும்ப பிரச்சனை, இப்படி அனைத்து பிரச்சனைகளுமே வந்து சரியாயிடுங்க. சரி, இந்த நீங்கள் வந்து பண்ண இந்த தீபம் இதை வந்து நவதானியத்தெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தீபம் வந்து அப்படியே எரிய விட்டுருங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் 5 மணிக்கு மேலேயோ அல்லது மறுநாள் காலையில் இந்த தானியம்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த தானியத்தெல்லாம் எடுத்து பறவைகளுக்கு வந்து தானமாக வந்து போட்டுருங்க. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு இந்த விளக்கை வந்து எடுத்து மற்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அந்த துணியையும் மற்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த நவதானியத்தை சமையலுக்கு மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தானம் வந்து செய்யணுங்க. இன்ற நாளில் கோதுமை வந்து தானம், கோதுமையினால் செய்யப்பட்ட உணவு தானமாக செய்யுங்க. ஏன் வந்து கோதுமையினால் குறிப்பாக வந்து தானம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உரிய நாள். சூரியனுக்கு உகந்த ஒரு தானியம் அப்படின்னா அது கோதுமைங்க. அதனால கோதுமையினால் செய்யப்பட்ட தோசையோ சப்பாத்தியோ பூரி இப்படி எந்த இதாக வேணாலும் நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கூட நீங்கள் தானமாக வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கலாங்க. அது கண்டிப்பாக அந்த நாளுக்குரிய பலன்களை ரெட்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க செய்யும். அதே மாதிரி வந்து பசு மாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். காகத்திற்கு எள் கலந்த சாதம் வந்து தானமாக கொடுக்கலாம். அதுவும் முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து பிஸ்கட் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இனிப்பாக இருக்கக்கூடிய பிஸ்கட்டு வாங்கி காக்கைக்கு வந்து தானமாக வந்து கொடுக்கலாம். இப்படி தானம் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் ரெட்டிப்பு பலன்களும் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆடி அமாவாசையை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து இந்த தானத்தையும் இந்த வழிபாட்டு முறையும் இந்த தீபத்தையும் ஏற்றி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் எடுத்த காரியங்கள் தடையில்லாமல் எடுத்த செயலில் வெற்றி கிடைக்கவும், பொருளாதார பிரச்சனை இல்லாமல் வாழவும், சந்ததிகள் பெருகவும், திருமண தடை இல்லாமல் இருக்கவும், இப்படி அனைத்து விதத்துக்குமே வந்து அருள் செய்யக்கூடியவங்க நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான். அதனால் இந்த வழிபாட்டை தவறாமல் செஞ்சு அவங்களுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க மனதார இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.